கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம். இது குருவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினாறு வருடம். என்னோட கணக்குப்படி பதினோரு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பதினோரு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. பதினொன்று ப்ளஸ் பத்தொம்போது முப்பது, முப்பது வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் பார்வை மூலிமா ராசிக்கு ராகு இருக்கக்கூடிய இடத்த பார்க்குறார். பாக்கி ஸ்தானத்தில் ராகுடைய நட்சத்திரத்தை பார்க்குறார். அவருடைய சொந்த வீடு லாபஸ்தானத்தை பார்க்குறார். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வரும்போது அஞ்சாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினாலோ, அந்த கிரகம் அங்கே இருந்தாலோ, சுப கிரகங்கள் அங்கே இருந்தாலோ பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. அதுக்காக கெடுபலன்களை கொடுக்காதுன்னா நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்காதீங்க. நல்ல பலன்களை வாரி கொடுக்கும். சனி தசையாக இருந்தாலும் உங்களுக்கு வாரி கொடுக்கும். ஏன்னா சனி தசைக்கு மனம் போன போக்குல தான் போவீங்க. நீங்கள் எடுக்கிற முடிவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தப்பு தப்பாக எடுக்கிறது. இது மாதிரி அவயோக தசையாக இருந்துச்சுன்னா பெரும்பாலும் சனி தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும். பொதுவாக சொல்லணும்னா இந்த ராசியாதிபதி, இந்த லக்னாதிபதி, ராசிக்குடையவர், இவர் வந்து நல்லதாக செய்வார் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுலேயும் இந்த சனி தசையில் முதல் ஒன்பது வருஷம், பின்னாடி பத்து வருஷம், இது மாதிரி தான் பலன்களை பிரித்து கொடுப்பார் லக்ன அடிப்படையில். இதே லக்னமாக வந்துட்டிங்கன்னா பத்தொம்போது வருஷம் ஒரே பலன் தான். வேறு லக்னமாக வந்தீங்கன்னா முன்னாடி ஒன்பது பின்னாடி பத்து இப்படி தான் வரும். அதில் எதில் இருக்கிறீங்கன்னு தெரியாது. இப்போ பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ஒன்றுனா படிக்கிற காலகட்டம். ஒரு சில பேருக்கு மனசு ரீதியாக பாதிச்சிருப்பீங்க சனி தசையில். என்னோட கணக்குப்படி நான் சனி தசை எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு சனி தசை தான் வரும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு படிக்கிற காலகட்டத்தில். படிப்பில் இப்போ தெளிவான முடிவு எடுப்பீங்க. ஏன்னா குருடைய பார்வை ராசிக்கு. படிப்பில் எந்த தடையும் இருக்காது. ஏன்னா அப்பா அம்மாவுடைய அரவணைப்பில் இருக்கிறதுனால அவங்களோட எல்லாமே அவங்க எடுத்துப்பாங்க. ஜாதக அடிப்படையில் குரு பார்வை ராசிக்கு இருக்குது அப்படின்னா இப்போ வீட்டில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், வீடு கட்டுறது, சுப விசேஷம் நடக்கிறது, இது எல்லாமே நடக்கும் வீட்டில். இது மாதிரியான அமைப்புகளை இந்த குரு பகவான் கொடுத்துரும் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது. பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக இருக்குது. இப்போ வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம். விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் நிறைய தடையாக இருந்திருக்கும். அதாவது படிச்சுட்டே விளையாட்டுலலாம் சாதிக்கணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கலை, பரதநாட்டியம், இசை இது மாதிரி கற்றுக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் அந்த ஆர்வத்தில் இருக்கிறவங்களுக்கு படிக்கிற காலகட்டத்தில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இருபத்தி ஒரு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் சனி தசையில் என்னோட கணக்குப்படி வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணிங்கன்னா வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உண்டு. மேல் படிப்புக்காக வெளிநாடு போகணும்னு நினச்சாலும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். இது வரைக்கும் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் இருக்காது.
தெளிவான எண்ணங்கள் இருக்கும். இப்போது இதுக்கு முன்னாடி வந்து மன உளைச்சல் அதிகமாக இருக்கு இல்லையா, அந்த மன உளைச்சல்கள் இருக்காது. லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது. லவ்ல நிறைய பேருக்கு பிரேக்கப் ஆயிருக்கும், அது மாதிரியான அமைப்புகளை கொடுத்துருக்கும். லவ் வந்து வீட்டில் சொல்லலாமா, சம்மதம் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ சம்மதத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இரண்டாம் இடத்துல சனி இருக்குது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு இருக்குது, ராசியில் ராகு, ஜென்ம ராசியில் குரு பார்வை ஒன்றே சிறப்பு. பாக்கியஸ்தானத்துக்கு குரு, லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை, பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை, லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை, இது நல்லாவே இருக்கும். அந்த அளவுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கும் திருமண ரீதியாக. இது வரைக்கும் திருமண தடை இருக்கிறவங்க தடை இருக்காது. ஏன்னா ஜென்ம சனியில் விரை சனியிலெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துருக்க மாட்டாங்க. பூரட்டாதி நட்சத்திரமா, ஏன்னா அந்த நட்சத்திரத்தில் தான் ஒரு வருஷமாக போயிட்டுருக்காரு சனி. உங்கள் ஜாதகமே கண்ணில் பட்டிருக்காது அவங்களுக்கு. அப்படியே பார்த்தாலும் நெகட்டிவாக தோணும் இருக்கும். நல்ல வரன்கள் வந்து போயிருக்கும், திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்று இருக்கும். இது மாதிரியான கஷ்டங்களை கொடுத்துருக்கும் இந்த சனி பகவான். அதுலேயும் நாலாம் இடத்துல குரு, அர்த்தாஷ்டம குரு, சொல்லவே தேவையில்லை. உடல்நிலை ரீதியாக நிறைய பிரச்சனை, மனசு ரீதியாக நிறைய பிரச்சனை, நீங்கள் எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் பிரச்சனை கொடுத்துருக்கும் கடந்த வருடமா. இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் கொடுத்தே ஆகணும். அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுத்தே ஆகணும், பொருளாதாரத்தை கொடுத்தே ஆகணும். இந்த குரு பகவான் சனி தசையாக இருந்தாலும் கொடுப்பார். ஏன்னா சனி நட்பு கிரகம் குரு பகவானுக்கு, பெருசாக கெடுக்க மாட்டார், நியூட்ரல். சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு கெடுக்க மாட்டார், குருவுடைய வீட்டுக்கு சனி கெடுக்க மாட்டார். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். இப்போ கடன் பிரச்சனை இருக்கா, ஓரளவுக்கு கடன் பிரச்சனை தீரும். வருமானம் வர வழி இப்போதான் தெரியும். ஒரு வேலையில நல்ல ஒரு மாற்றம் அது மாதிரி கொடுத்துரும். முப்பது வயசுல இருந்து நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் தசை பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி தசை, அஷ்டமாதிபதி தசை. ஐந்துக்கு உண்டான பலன்களும் எட்டாம் இடத்துக்கு உண்டான பலன்களும். ஏன்னா ஏழரை சனி இருக்குன்றதுனால தான் இந்த ரெண்டா பிரித்து சொல்றேன். அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கெடுபலன்களை கொடுத்துருக்கும் இது வரைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்துல புதன் செவ்வாயோட சம்பந்தப்பட்டிருந்தால், செவ்வாயோட பார்வையில இருந்தா, இல்லை செவ்வாயோட சேர்ந்து இருந்தா, செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கண்டிப்பா உங்களுக்கு பணம் லாக்காயிருக்கும், தொழில் லாக்காயிருக்கும். தொழிலை விட்டுருப்பீங்க, இல்லைன்னா தொழிலை மாத்திருப்பீங்க, அதில் பிரச்சனை வந்திருக்கும், இது மாதிரி கொடுத்துருக்கும். அஷ்டமாதிபதி தசையா இருந்தாலும் புதன் வந்து யாரோட சேருதோ அதை மாறிடும். புதன் யாரோட சேருதோ அதுவா மாறிடும் அப்படின்னாக்கா அதுவா தசையை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. புதன் தசையா தான் இருக்கும், அந்த பலன்களை சேர்த்து கொடுக்கும். செவ்வாய் சம்பந்தப்பட்டாலே சனி பகவானுக்கு ஆகாது. அந்த அளவுக்கு அவமானப்படுத்திருக்கும். வேலையில, உங்களுக்கு சொந்த பந்தத்துல, கணவன் மனைவிக்குள்ள எல்லாத்துலேயும் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் கடந்த காலமாக. இப்போ எல்லாத்துலேருந்து ரிலீஃபு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வரும், பசங்களுக்குள்ள ஒற்றுமை வரும். பசங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை கொடுத்துருக்கு. அது இல்லாத சொந்த பந்தங்கள்ல நெருக்கடிகள் கொடுத்துருந்தா அந்த சொந்த பந்தங்கள் வந்து சேரத்துக்கான வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு துரோகியா மாறினாங்கல்ல, எல்லாமே அந்த மன்னிப்பு கேட்பாங்க. நட்பு ரீதியாக நிறைய பேர் பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்களாம் சேரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இது நிறைய உங்களுக்கு நல்ல பலன்களை அதிகமாக சொல்லலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு. அஞ்சாம் இடத்துல குரு, அதுலேயும் புதனோட வீட்டில் புதன் தசையில எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ எல்லாமே வளர்ச்சி. இப்போ இப்போ பணம் வரும். தொழில் ரீதியாக ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம். தொழிலில் ஒரு பணம் லாக் ஆயிருக்கா, அந்த பணம் முதலீடு போட்டிங்களா, அந்த முதலீடு போட்ட பணம் இப்போ வரும். இது வரைக்கும் மனம் போன போக்கில் தான் நீங்கள் முடிவு எடுத்தீங்க. இப்போ தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை. சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இது வரைக்கும் சகோதர சகோதரிகள் மூலயமா சொத்து ரீதியாக என்னென்னலாம் உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்ததோ அந்த ப்ராப்ளம் இப்போ இருக்காது. புதன் தசை அப்படிங்கிறது, ஏன்னா ஏழரை சனி இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது. இந்த அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்களையும் இதில் கொடுக்கும். அதனால் நீங்கள் செய்யக்கூடாத வேலை என்னன்னாக்கா, குரு அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டாரு, குரு பார்வை ராசிக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால பாக்கியஸ்தானத்துக்கு குருவோட பார்வை இருக்குது, லாபஸ்தானத்தில் குருவோட பார்வை இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொன்னால் கூட வருமானம் வரும் அப்படி தான் சொல்லணும். வேற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, வேற ஒரு தொழில், வேற ஒரு நபரை நம்பி பணம் கொடுக்கறது, இதெல்லாம் இந்த காலகட்டங்கள் வேண்டாம் புதன் தசையில். நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் கேது தசை. என்னோட கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன். ஒரு ரெண்டு வருஷம் முன்ன பின்ன வரலாம், மூணு வருஷம் கூட முன்ன பின்ன வரலாம், உங்களுடைய சுய ஜாதக இருப்பை பொறுத்து. கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாயோட வீட்டில் இருந்தால், சூரியன் சந்திரன் வீட்டில் இருந்தால், இப்போ தொழில் போயிட்டு இருக்கா நல்லபடியாக போகும். ஒரு வருமானம் வரலையா வருமானம் வரும். ஆனால் தொழில் மாற்றாதீங்க, ஒரு இடத்த மாற்றாதீங்க. குருடைய நகர்வுகள் நல்லா இருக்கு இல்லைன்னு சொல்ல தெளிவான முடிவு எடுக்க வைக்கும். உங்களை ஏமாற்ற யாராவது வந்தாங்கனாக்கா அவங்கக்கிட்ட நீங்கள் ஏமாற மாட்டீங்க. இது வரைக்கும் ஏமாந்தது போதும். இருக்கிறது இப்போ நல்ல வருமானத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக வேலையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. வேலை மாற்றம் அப்படின்னாக்கா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது அது மாதிரி தான் இருக்குமே தவிர வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகிறது கிடையாது. தனியார் துறையாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கேது தசையில் உடல்நலம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது வரைக்கும் மருத்துவ செலவுகள் இப்போ ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருந்தால் கேது உடல்நலம் பாதிச்சிருக்கும் ஜென்ம சனியில். இது எல்லாமே கிளியர் ஆகும். இப்போ வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்களை தரக்கூடிய காலம் இந்த குரு பயிற்சிங்கிறது. ஐம்பத்தி நாலு வயசுக்கு மேலே எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் சுக்கரதசை. இந்த சுக்கரதசை, இந்த நாலாம் அதிபதி தசை அப்படிங்கிறது வீடு, வண்டி, வாகன, சொத்து சேர்க்கை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய தசை. இந்த தசையில குரு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல, இது வரைக்கும் நாலாம் இடத்துல இருந்தார், பகை வீட்டில் இருந்தார், கொடுக்க முடியல. இப்பவும் பகை வீடு தான், புதனும் பகை வீடு தான். குரு பகவானுக்கு பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா லாபஸ்தானத்தை சொந்த வீட்டு பார்க்குறாரு. அதனால நல்ல ஒரு முன்னேற்றங்கள், தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம். இது வரைக்கும் தொழிலில் பிரச்சனையா, ஏன் தொழிலில் பிரச்சனையா நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஜென்ம சனியில் அப்படிதான் இருந்திருக்கும். எந்த ஒரு தசையாக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியில் உங்களுக்கு மறைமுக சுப தொடர்புல சுக்கிர தசை இருந்துச்சுனாக்கா கெடுபலன்கள் அதிகமாக நடந்திருக்கும். பாக்கியஸ்தானத்துக்கு ஒரு பலன், நாலாம் அதிபதிக்கு ஒரு பலன். நாலு அப்படிங்கிறது நன்மை செய்யணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. பாக்கியஸ்தான அதிபதி நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு கெடுக்க மாட்டார். அதாவது பாக்கியஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் எத்தனை கெடுபலன்கள் நடந்தாலும் உங்களை காப்பாற்றிடுவார். அப்படி வந்துடணும். நாலாம் அதிபதி சுகஸ்தானாதிபதி, அவருக்கு அந்த வேலை கிடையாது. அப்போ அவரே இவரா வராரு. ரெண்டு பலன்கள் அப்படின்றதுனால உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். இடம் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை கொடுத்துருக்க ஜென்ம சனியில். ஜென்ம சனி இப்போ ஏழரை சனி கூட அதுதான். ஏன்னா இன்னும் பாத சனி ரெண்டு வருஷம் இருக்குது, ரெண்டு ரெண்டரை வருஷம் இருக்குன்னாலும் இது மாதிரி தான் எடுத்துக்கணும். ஏழரை சனி முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் முழுமையாக சொல்ல முடியும். சுக்கரதசங்கிறதுனால நல்ல பலன்கள் சொன்னாலும் மறைமுக சுப தொடர்பில் இருந்துச்சுனாக்கா ரெண்டு பலன்களை தான் வரும். பாக்கியஸ்தானத்துக்கு அருமையாக இருக்கும் குருடைய பயிற்சி, குருவுடைய பார்வை, அந்த வீட்டே பார்க்கறது சொத்து பத்து ரீதியாக இடம் ரீதியாக எல்லாத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம், வரக்கூடிய பணம் வரும், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இது மாதிரி நல்ல பலன்களை குரு பகவான் கொடுத்துருவார். நாலாம் இடத்துக்கு உண்டான பலன்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உடல்நிலை பாதிப்பு கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி கொடுத்துரும் இந்த சுக்கரதசையில். எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் வேலையில் இருக்கிறீங்களோ தொழிலில் இருக்கிறீங்களோ கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் செய்யக்கூடிய தொழிலும் வேலை வாய்ப்பும் நல்லாவே இருக்கும். நீங்கள் அடுத்த கட்ட நகர்வு அப்படின்னாக்கா தொழிலை மாற்றாமல் இருக்கணும். செய்கிற தொழிலை செஞ்சுட்டு வாங்க, செய்கிற வேலையை செஞ்சுட்டு வாங்க. இதுலேயே நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். எடுக்கக்கூடிய முடிவுகளும் தெளிவாக இருக்கும். சொந்த பந்தங்கள் வந்து சேரத்துக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். எழுபத்தி நாலு வயசுக்கு மேலே எண்பது வயசு வரைக்கும் சூரிய தசை, எண்பது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் சந்திர தசை, தொண்ணூறு வயசுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த மூன்று தசைகளும் என்னோட தசா புத்தி இருப்பு கணக்குப்படி எழுபத்தி நாலுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் வராங்க. இந்த மூன்று தசைகள் நடக்கக்கூடிய நபர்களுக்கு ஏன் இதை சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இது மூணுமே அவயோக தசைகள். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. இதுல guru peyarchi என்ன பண்ணும், அஞ்சாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு என்ன பண்ணும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு என்ன பண்ணும், உங்களுடைய வாரிசுகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். சுப விசேஷங்கள் வீட்டில் அதிகமாக நடக்கும். இப்போ ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, பசங்க எதனா வண்டி வாங்கணும்னு நினச்சா வாங்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாரிசுகள் இப்போ வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். அதே மாதிரி வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், அவங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது எல்லாமே அவங்களுக்கு தான் கொடுக்குமே தவிர உங்களுக்கு வந்து உடல்நல பாதிப்பு, மன அழுத்தம் இது மாதிரி கொடுக்கும். ஏன்னா ஏழரை சனியும் இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது. இது தசாபுத்தி ரீதியாக வரக்கூடிய பலன்கள். ஏழாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் அதே மாதிரி செவ்வாய் மூன்று குடையவர் பத்தாம் அதிபதி, இந்த கிரகங்கள் மூன்று கிரகங்களும் நன்மை செய்யாது. நன்மை செய்யாத தசையில குருவுடைய பயிற்சி மட்டுமே உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். பாக்கியஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை அப்படின்னாக்கா சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அதாவது சகோதர சகோதரிகள் வழியில நிறைய சொத்து ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்போ கிளியர் ஆகும். இப்போ தொழிலில் இருக்கிறீங்க, இப்போ வர வேண்டிய பணம் வரும், தொழில் நல்லா போகும், அப்படிதான் எடுத்துக்கணும். தெளிவான முடிவு எடுப்பீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த மன அழுத்தம் மனக்குழப்பங்கள் இருக்காது. இதுதான் நல்ல பலன்களை தவிர மற்றபடி மாற்றங்கள் அப்படின்னாக்கா புதுசாக தொழில் பண்ணுறதோ புதுசாக ஒரு இடத்த மாற்றுறதோ இந்த காலகட்டங்களில் வேண்டாம். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மூன்று தசைகள் இருக்கக்கூடிய நபர்கள். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பார்வை மூலயமா மட்டும் இல்லாமல் தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். நன்றி.